ஹலோ விவஸ், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நிறைய பேர் வந்துட்டு வெளியில் ட்ராவல் பண்ணும்போது மொபைல் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி மொபைல் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்களே வந்து உங்களோட மொபைல் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அது ஒரு மெத்தடு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுடைய மொபைல் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இது ரெண்டை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எப்படி உங்களுடைய மொபைலை வந்து ட்ரேஸ் பண்ணுறது, இதுக்கான ப்ரொசீஜர் என்னன்ட்டு பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஃபஸ்ட் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சிஐஆர் காப்பி அந்த நம்பர், கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துல தொலைஞ்சிங்க, எங்கே ட்ராவல் பண்ணீங்க, யார் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து சிஎஸ்ஆர் வந்து ஃபஸ்ட் வந்து ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணோடனே அதில் வந்து கம்ப்ளைண்ட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த சிஆரில் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இல்லைனா அந்த இது வந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு தரேன் சார்னு கேட்டிங்கன்னா போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ண கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த CeirPortal அப்படின்றது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட வெப்சைட்டு. அதாவது வந்து உங்கள் மொபைல் எங்கே தொலைஞ்சதோ அதோட நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய லோக்கல், அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா மொபைல் வந்து சென்னையில் மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து கடலூரில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துப்பாங்க. சரிங்களா? கம்ப்ளைண்ட் நம்பர் வாங்கினதுக்கப்புறம் இந்த CeirPortal Google சர்ச்சில் வந்து இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட்லேயே ஒரு வெப்சைட்டு CEIR அப்படின்ட்டு இருக்கும். இந்த வெப்சைட் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பிளாக் ஸ்டோலன் லாஸ்ட் மொபைல்னு கொடுத்துருப்பாங்க. இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிவைஸ் இன்ஃபர்மேஷன் கேட்டிருப்பாங்க. அதாவது வந்து உங்களுடைய மொபைலில் போட்டிருந்தீங்களா சிம் கார்டு, அதில் வந்து சிம் 1ல் வந்து என்ன நம்பர் போட்டிங்களோ அந்த நம்பர் வந்து டைப் பண்ணணும். சிம் 2ல் வந்து என்ன நம்பர் வந்து போட்டிங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட். IMEI number வந்து நீங்கள் மஸ்ட் வந்து கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு பாக்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன், மொபைல் பாக்ஸ்னால என்னென்ன யூசேஜ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் அதே ஃபார்முலா தான் இங்கேயுமே. உங்களுடைய IMEI number வந்து இருந்தால் மட்டுமே வந்து போலீஸால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அதனால் வந்து உங்களுடைய பில் காப்பின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? உங்களுடைய இன்வாய்ஸ் காப்பி, அதாவது நீங்கள் மொபைல் பை பண்ணும்போது இன்வாய்ஸ் காப்பின்னு கொடுப்பாங்க, பில் கொடுப்பாங்கல்ல, அந்த பில்லில் வந்து மஸ்ட்டு IMEI number இருக்கும். அப்படி இல்லைனா உங்களுடைய மொபைல் வாங்கும்போது அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் மஸ்ட்டு வந்து IMEI number இருக்கும். அந்த IMEI number வந்து இதுக்குள்ளே வந்து டைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சிம் 1ஓட IMEI number slot இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்லாட், செகண்ட் ஸ்லாட்னு இருக்கும். அந்த ஸ்லாட் நம்பரில் அதை நீங்கள் வந்து செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை நான் எப்படியும் வந்து பார்க்குறோன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த வீடியோலேயே. ஓகே, இப்போ நான் வந்து செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா எபோட் ஃபோன் இருக்குங்களா, இந்த எபோட் ஃபோன் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு IMEI number இருக்குது. இந்த இடத்துல ஸ்லாட் 1 ஸ்லாட் 2 ரெண்டு காமிக்குது. ஸோ இதுதான் வந்து IMEI number. இந்த ரெண்டு IMEI நம்பரும் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து டைப் பண்ணிக்கோங்க. இதுலையும் இதில் டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து டிவைஸ் பிராண்டுன்னு இருக்கும். அதாவது வந்து என்ன மொபைல் தொலைச்சிங்க அப்படின்னு நீங்கள் வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சாம்சங்னா சாம்சங், ஓப்போனோ ஓப்போ, விவோனோ விவோ, இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே வந்து இதில் வந்து காமிக்கும். சரிங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து ஓப்போ நான் வந்து டைப் பண்ணுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், ஓப்போ மொபைல் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகுது. கீழே பார்த்தீங்கன்னா டிவைஸ் மாடல் இருக்கும். இது வந்து நீங்கள் மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ F20 இல்லை 5G 3G இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய மாடல் வந்து உங்களுடைய பெல்லிலே வந்து இருக்கும். அதை பார்த்து வந்து நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்லோடு இன்வாய்ஸ்னு இருக்கும். இந்த இன்வாய்ஸ்ன்றது ஒன்றும் கிடையாது. நீங்கள் மொபைல் வாங்கும்போது அந்த பில் கொடுப்பாங்கல்ல, அந்த பில்லு தான் வந்து இங்கே வந்து இன்வாய்ஸாக வந்து கேட்குறாங்க. 500 கேபிக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய பில்லை வந்து எப்படி வந்து சைஸ் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா கூகுள் சர்ச்சில் போயிட்டு இமேஜ் சைஸ் ரெடியூசர்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? இமேஜ் சைஸ் ரெடியூசர்னு டைப் பண்ணிங்கன்னா அது வந்து வெப்சைட் வரும். இப்போ இமேஜ் சைஸ் ரெடியூசர் நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா அந்த இடத்துல வந்து வெப்சைட் வருதா? இது மேலே வச்சு நம்ம கிளிக் பண்ணி நம்ம வந்து இந்த இடத்துல அப்லோட் இமேஜ் வந்து அப்லோட் பண்ணி நமக்கு தேவையான சைஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து கம்மி பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த மாதிரி உங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் இமேஜ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணி உங்களோட சைஸ் வந்து நீங்களே வந்து ஈஸியாக ட்ரிம் பண்ணிக்கலாம். 500 கேபிக்குள்ளே உங்களோட பில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பிளேஸ்னு சொல்லி, அதாவது உங்கள் மொபைல் வந்து எங்கே லாஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிளேஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து சென்னைனா சென்னைன்னு போடலாம். இல்லை உங்களுடைய நியர்பையில் எங்கே வந்து மொபைல் வந்து மிஸ் பண்ணீங்களோ அந்த பிளேஸ் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட் டைம் கேட்பாங்க. என்ன டேட்டில் வந்து தொலைச்சிங்க, எந்த டைமில் தொலைச்சிங்கன்னு கேட்பாங்க. அதையுமே வந்து இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சைபர் செல்லுக்கு வந்து போகும். அவங்க தான் வந்து உங்களுடைய மொபைல் வந்து ட்ரேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைல் வந்து பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து மொபைல் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்களை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து இது வந்து ஃபார்முலா, அப்படி தான் வந்து ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. சரியா? இதில் வந்து பிளேஸ் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது லாஸ்ட் டேட்டு டைம் போட்டு இந்த இடத்துல ஸ்டேட் கேட்குது. இதில் வந்து எல்லா ஸ்டேட்டுமே வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக், இதில் வந்து நான் வந்து கடலூர் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக் போடுங்க. சரிங்களா? மொபைல் தொலைஞ்ச டிஸ்ட்ரிக் போடணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன், எந்த போலீஸ் ஸ்டேஷன் கேட்குது. நான் வந்து சிதம்பரம்னு நான் வந்து போட்டுக்கிறேன். சரிங்களா? உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் எதுவோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்பர்னு கேட்குது. இதுதான் வந்து சிஏஆர் நம்பரு. நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், சிஏஆர் ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போகணுன்னு சொல்லியிருந்தேன். அந்த நம்பரை கொண்டு வந்து பார்த்து இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் அந்த காப்பி கேட்குறாங்க. அந்த காப்பியுமே வந்து 500 கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மாதிரி இமேஜ் சைஸ் ரெடியூசர்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா வெப்சைட் வரும். வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இங்கே வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா எடுத்துக்கும். சரிங்களா? இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மொபைலோட ஓனர் நேம் போடணும். அதாவது உங்கள் மொபைல் வந்து நீங்கள் வாங்குறீங்களா, அது யாரோட பில்லில், சப்போஸ் வந்து பேரண்ட், அதாவது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் மொபைல் வந்து பை பண்ணி கொடுப்பீங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோனில் வந்து இஎம்ஐ மூலமாக வாங்குவீங்க. அதாவது வந்து அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அந்த மாதிரி வந்து வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி யாரோட நேமில் பில் இருக்கோ அவங்களோட நேம் தான் இங்கே வந்து போடணும். சரிங்களா? ஓனர் நேம் வந்து போட்டுக்கோங்க. அட்ரஸ் வந்து அவங்களோட அட்ரஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்லோட் ஐடென்டிட்டி ப்ரூஃபில் வந்து ஐடென்டிட்டி ப்ரூஃப், அதாவது வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஓட்டர் ஐடிலாம் கேட்குது. நீங்கள் வந்து ஆதார் கார்டு சூஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் வந்து உங்களுடைய ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் காப்பி வந்து போட்டுக்கோங்க. இதுவுமே 500 கேபிக்குள்ளே இருக்கணும். சைஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடி மஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோட் வந்து இங்கே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து என்டர் பண்ண சொல்கிறாங்க. இந்த பாக்ஸ்குள்ளே கேப்சா கோடை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல வந்து MAB47 அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த கேப்சா கோடை அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொபைல் நம்பர் வந்து ஓடிபி வரும். இந்த மொபைல் நம்பர் வந்து லாஸ் ஆச்சு இல்லை, அந்த மொபைல் நம்பர் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? அப்போ வந்து மொபைல் தான் லாஸ் ஆகிடுச்சு ப்ரோ, நான் எப்படி எனக்கு அந்த மொபைல் நம்பர் போட்டு நான் எப்படி ஓடிபி போடுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஆக்சுவலாக மொபைலை வந்து மிஸ் ஆன இன்ஸ்டன்ட் ப்ராசஸ் கிடையாது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு அது அந்த 2 days 3 days கேப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மொபைல் போயிடுச்சுன்னு நினச்சிட்டு வேறு புது சிம் கார்டு வந்து வாங்குவீங்க. அந்த மாதிரி வாங்கி ஓடிபி வரும்ல, அந்த ஓடிபி போடணும். இதில் வந்து உங்களுடைய மிஸ் ஆன சிம் கார்டை போட்டிங்கன்னா அது வந்து இங்கே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். நீங்கள் இங்கே வந்து எடிட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. சரிங்களா? நான் இந்த பிக்சர் வந்து சைடில் தரேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கெட் ஓடிபின்னு கொடுத்துருங்க. ஓடிபி வந்து மொபைலுக்கு வரும். ஓடிபி போட்டுட்டு இந்த இடத்துல வந்து டெக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. டேர்ம்ஸ்க்கு எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கீழே சப்மிட்னு கொடுத்துருங்க. சரிங்களா? சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். உங்களுடைய மொபைல் வந்து 24 ஹவர்ஸில் வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு மொபைல் வந்து நான் பிளாக் பண்ணேன். அந்த எவிடன்ஸ் தான் இது. இந்த இடத்துல என்ன சொல்லி பாருங்கள், your request for blocking mobile is accepted, the device will be blocked within 24 hours, please note request ஐடின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐடியை வந்து நம்ம வச்சுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக இந்த ஐடி வந்து நம்ம மஸ்ட் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி தான் வந்து உங்களோட தொலைஞ்சு போன மொபைலை வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளாக் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ ஓப்போ மொபைல்னா ஓப்போவோட கஸ்டமர் கேர் வந்து நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சர்ச் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஓப்போ கஸ்டமர் கேர்னு வந்து டைப் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கஸ்டமர் கேர் நம்பர் வந்து இதில் நமக்கு வந்து கிடச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த நம்பர் கால் பண்ணி நம்மளுடைய IMEI number வந்து சொல்லலாம், இல்லை மொபைல் நம்பர் சொல்லி, இல்லை என்ன மாடல்னு சொல்லி சொன்னாலே அவங்களே வந்து மேனுவலாக வந்து பிளாக் பண்ணி கொடுப்பாங்க. IMEI நம்பரை நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கனாலே உங்கள் மொபைல் வந்து ஓப்போ கம்பெனி ரிலேட்டடாக ஏதாவது சர்வீஸ் போகுது, இல்லை IMEI number வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க, சாஃப்ட்வேர் மாற்ற கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களும் வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்களை வந்து கூப்பிடுவாங்க, உங்கள் மொபைல் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு செகண்ட் மெத்தடு. அதுக்கப்புறம் மொபைலே வந்து தொலைஞ்சு போகக்கூடாது, நான் இந்த போலீஸ் அது இது இந்த கம்ப்ளைண்ட்டில் போய் இது பண்ணுறது, இந்த கம்பெனி கால் பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு வந்து தேவையில்லை அப்படின்னா நீங்களே வந்து ஈஸியாக உங்களோட தொலைஞ்ச மொபைலை வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அது எப்படின்னா ஃபைண்ட் my மொபைல்னு வந்து டைப் பண்ணுங்கள், இல்லை ஃபைண்ட் my phone type பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா கூகுள் நிறுவனத்தோட ஃபைண்ட் my device அப்படின்ற ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இந்த ஆப்பை வந்து ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் உங்களோட இமெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணாலே போதும். உங்களுடைய இமெயிலும் உங்களுடைய இமெயிலோட பாஸ்வேர்டு மட்டும் தெரிஞ்சாலே போதும். இந்த ஆப்பை மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த மொபைல் வந்து யாராவது எடுத்துகிட்டு, இப்போ சென்னையில் வந்து மொபைல் மிஸ் பண்ணுறீங்க, அந்த மொபைல் வந்து ஹைதராபாத் போயிடுச்சு, இல்லை வந்து பெங்களூர், இல்லை வந்து நார்த் சைடு ஏதோ ஒரு ஊருக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இங்கேருந்தே வந்து இந்த கூகுள் ஃபைண்ட் my டிவைஸ்ன்ற ஆப் மூலமாக நீங்களே வந்து ட்ரெஸ்ஸர் பண்ணி கண்டுபிடிச்சிக்க முடியும். சரிங்களா?
இது வந்து இமெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிவிட்டு, சப்போஸ் இந்த மொபைல் இப்போ இந்த மொபைல் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மொபைல் வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் இன்னொரு மொபைலில் நான் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி இதே ஆப்பை வேறு ஒரு புது மொபைலில் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்தல இந்த இமெயில் ஐடியை அந்த புது மொபைலில் நான் லாகின் பண்ணேன் அப்படின்னா இந்த மொபைல் எங்கே இருக்குன்னு எனக்கு காமிக்கும். சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலுமே இந்த இது மூலமாக நம்ம வந்து ரிங் கொடுக்க முடியும். அந்த ஆப்ஷனுமே இதில் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ வந்து பெருசாக போயிடுச்சு, அதை அடுத்த வீடியோவில் நான் தரேன். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.